ஹாய் மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து ஐநூற்றி பதினொன்று இரண்டாம் விலை இரண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு சேகோ முதல் விலை மூவாயிரத்து ஐநூறு இரண்டாம் விலை மூவாயிரத்து இருநூற்றி இருபத்தி இரண்டு ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம் ரேட் ஸ்டார்ச் இரண்டாயிரத்து ஐநூறில் ஒரு லாட் இரண்டாயிரத்து நானூறில் ஆறு லாட் இரண்டாயிரத்து முந்நூறில் மூன்று லாட் சேகோ மூன்றாயிரத்து ஐநூறில் ஒரு லாட் மூன்றாயிரத்து நானூறில் நோ சேல்ஸ் மூன்றாயிரத்து முன்னூறில் நோ சேல்ஸ் காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி தொண்ணூறு பச்சைமலை இருநூற்றி எழுபது தாய்லாந்து இருநூற்றி எண்பது முழுவாடி இருநூற்றறுபது இன்று விலையில் ஐந்து ரூபாய் உயர்வு ஆத்தூர் பாயிண்ட் ரேட் கருந்துறை இருநூற்றி தொண்ணூறு பச்சமலை இருநூற்றி எழுபது தாய்லாந்து இருநூற்றி எண்பது முள்ளுவாடி இருநூற்றி அறுபது இன்று விலையில் ஐந்து ரூபாய் உயர்வு நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி தொண்ணூறு பச்சமலை இருநூற்றி எழுபது தாய்லாந்து இருநூற்றி எண்பது முள்ளுவாடி இருநூற்றறுபது இன்று விலையில் ஐந்து ரூபாய் உயர்வு சேலம் பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி தொண்ணூறு பச்சமலை இருநூற்றி எழுபது தாய்லாந்து இருநூற்றி எண்பது முள்ளுவாடி அறுபது இன்று விலையில் ஐந்து ரூபாய் உயர்வு மல்லூர் பாயிண்ட் ரேட் கருமுதுரை இருநூற்றி தொண்ணூறு பச்சமலை இருநூற்றி எழுபது தாய்லாந்து இருநூற்றி எண்பது இருநூற்றி அறுபது இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க